பாவம் செய்யாதீரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதீரு மனமே. பாரில் உயர்ந்தது பத்தி, அதை பற்றின பேர்கொண்டு மேவரும் முத்தி சிறு இல்லரட்ட சித்தி. யார்க்கும் சித்திக்குமே சிவன் செயலினால் பத்தி. பாவம் செய்யாதேரு மனமே. அன்பெனும் நன்மலர் தூவி பரமானந்த தேவின் அடியினை மேவி இன்போடும் உன்னுடல்லாவி நாளும் ஈடேற்ற தேடாய் நீ இங்கே குழாவி. பாவம் செய்யாதிரு மனமே. ஆற்றரும் வீடேற்றம் கண்டு அதற்கான வழியினை அருந்தினி கொண்டு சீற்றமில்லாமலே தொண்டு ஆதி சிவனுக்கும் செய்திடில் செய்திரும் கொண்டு. பாவம் செய்தாதிரு மனமே. நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே. ஆன்மாவால் ஆடிடும் ஆட்டம் தேகம் தான்மா அற்ற போதே யாமுடல் வாட்டம் வான்கதி மீதிலே நாட்டம் நாளும் வையில் உனக்கு வருமே கொண்டாட்டம். பாவம் செய்யாதிரு மனமே. எட்டும் இரண்டையும் போர்ந்து மறை எல்லாம் உனக்குள்ளே ஏகமாய் தேர்ந்து வெட்ட வெளியினை சார்ந்து ஆனந்த வெள்ளத்தின் மூழ்கி மிகு களி கூர்ந்து. பாவம் செய்யாதிரு மனமே. இந்த உலகமும் உள்ளும் சற்றும் இச்சை வையாமலே என்னாலும் தள்ளு செந்தேன் வெள்ளமதை முள்ளு உன்றன் சிந்தனை தித்திக்க தெவிட்ட உள்கொள்ளு. பாவம் செய்யாதிரு மனமே. பொய் வேதம் தன்னை பாராதே, அந்த போதகர் சொற்புத்தி போத உறாதே மைவிழி யாரை ஜாராதே துன்மார்க்கர்கள் கூட்டத்தில் மகிழ்ந்து சேராதே. பாவம் செய்யாதிரு மனமே. வைதோரை கூட வையாதே, இந்த வைய முழுதும் பொய்தாலும் பொய்யாதே வெய்ய வினைகள் செய்யாதே கள்ளை வீணில் பறவைகள் மீதிலையாதே. பாவம் செய்யாதிரு மனமே.
சிவமன்றி வேறே வேண்டாதே. யார்க்கும் தீங்கான சண்டையை சிறக்க தூண்டாதே. தவநிலை விட்டு தாண்டாதே. நல்ல சன்மார்க்கமில்லாத நூலை வேண்டாதே. பாவம் செய்யாதிரு மனமே. பாம்பினை பற்றி ஆட்டாதே. உன்றன் பத்தினி மார்களை படித்து காட்டாதே. வேம்பினை உலகில் ஊட்டாதே. உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே. பாவம் செய்யாதிரு மனமே. நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே.